نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أن رسول الله صلى الله عليه وسلم قال: يقولن أحدكم عبدي وأمتي كلكم عبيد الله وكل نسائكم إماء الله، ولكن ليقل غلامي وجاريتي وفتايا وفتاتي أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம், மனிதன் ஒருவரை அழைக்கக்கூடிய சமயங்களும் சரி, வார்த்தைகள் கூட அழகிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அதன் மூலியமாக எந்த ஒரு இடர்களும் இடையூறுகளும் இருக்கக்கூடாத வார்த்தைகள் உபயோகிப்பதை கூட மார்க்கம் அது வெறுத்திருக்கின்றது, தடை செய்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் யாரும் தம் அடிமையை அடிமையே, அடிமை பெண்ணே என்னும் பொருள் கொண்ட அப்தி அமத்தி என்னும் சொல் சொல்லால் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்களில் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் அடிமை. அப்துகளே, அல்லாஹ்வின் அடிமைகளாக இருக்கின்றோம், அப்துகளாக இருக்கின்றோம். உங்களில் ஒவ்வொரு பெண்ணும் அல்லாஹ்வின் அடிமை அமத்துகளாகத்தான் இருக்கின்றார்கள். மாறாக அந்த பணியாளர்களை, அதாவது அடிமை பெண்களை நீங்கள் அழைக்கும் பொழுது எப்படி அழைக்க வேண்டும்? குலாமி, ஜாரியதி, ஃபதாயா, ஃபதாதியி எனக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அழையுங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், அடிமைகள் என்று சொல்லக்கூடிய சமயங்களில் அன்றைய காலங்கள் தானே இருந்தது. இன்னைக்கு அடிமைகள் என்பது இல்லை. ஆனால் பணியாளர்கள் என்பது ஒன்று உண்டு. வேலைக்கு வைக்கக்கூடிய வேலையாட்களை அழைக்கக்கூடிய சமயங்களில் கூட கூலிக்காரன, வேலைக்காரன, ஒரு அது ஒரு இழிவான ஒரு வார்த்தைகளை சொல்லி அழைக்கக்கூடிய ஒன்று ஒரு நடைமுறைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹ் வந்து மிகவும் உயர்ந்த வார்த்தைகள், அல்லாஹ்விற்கே சொந்தமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைகள் அல்லாஹ்வின் அடிமை. நாம் யாருக்கும் நாம் யாரும் அடிமை இல்லை. இப்ப என்ன நினைச்சிருக்கோம், ஒண்ணு சொல்லாலோ அல்லது செயலாலோ அவன்லாம் எனக்கு கீழே தாங்க, எனக்கு அடிமை தாங்க, அவங்களாம் நமக்கு கீழே தாங்க அப்படின்னு இவர்கள் எண்ணிக்கொண்டு அல்லது சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்களே, இது கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இந்த வார்த்தைகள் கூட கூடாது. ஏன்னா நமக்கு எல்லாம் மேலாக இருக்கக்கூடியது அல்லாஹ் ஒருவன் தான். நாம் எல்லோர்களும் அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்தவர்கள், அல்லாஹ்விற்கு கீழானவர்கள் தான். யாரும் யாருக்கும் கீழ்ப்படிந்தவர்கள் அல்ல. இன்று அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியது என்பது வேறு. அதனால்தான் இந்த இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், நீங்கள் வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடிய சமயத்தில் குலாம் எனக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்கள் உபயோகிங்கள். ஆண்களை பார்த்து சொல்லக்கூடிய சமயங்களில் குலாம், யா குலாம் அப்படிங்குவாங்க. அதனால்தான் இன்னைக்கு பல இடங்கள்ல பார்க்கும் பொழுது, அரபு நாடுகள் பார்க்கும் பொழுது யா சதீக், யா குலாம் எனக்கூடிய ஒரு வார்த்தைகளை தான் உபயோகிப்பார்கள். ஏன்னா குலாம் என்று சொல்லும் பொழுது அங்கே மூன்று விதமான அர்த்தங்கள் இருக்கின்றன. அதற்கு பல்வேறு விதமான அர்த்தங்களில் மூன்று விதமான அர்த்தங்கள் சிறந்த ஒரு அர்த்தங்களாக இருக்கிறது. என்னது? பணியாளரே, சிறுவரே, இளைஞரே எனக்கூடிய ஒரு வார்த்தைகள் இருக்கிறது. சதீக் என்று சொல்லும் பொழுது நண்பன், நண்பன் எனக்கூடிய ஒரு வார்த்தைகள். இப்படி தன்னுடைய தோழனாக நண்பனாக அவனை ஏற்றுச் சொல்வது இன்னைக்கு நம்ம யாரும் அப்படி நினைக்கிறதே இல்லை. பணியாளர்களை அதிகமாக நாம் அந்த எண்ணங்கள் கூட நமக்கு தோன்றுவதில்லை. கூப்பிடுவது என்பது வேற, எண்ணங்கள் கூட நம்மளுக்கு தோன்றுவதில்லை. அதே சமயத்துல அடிமைத்தனத்தை ஒழிக்கும் விதமான ஒரு வார்த்தைகளாக இது இருக்குது. அதே பெண்களை அழைக்கக்கூடிய சமயத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஜாரியா, ஃபதாத், ஃபதாயா, ஃபதாத்தியே எனக்குரிய இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி அழைத்து சொன்னார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? சிறுமியே, இளம் பெண்ணே எனக்குரிய ஒரு வார்த்தைகளை கொண்டு அழைத்து சொன்னாங்க. அப்ப அவர்களை அழைக்கக்கூடிய வார்த்தைகள் கூட அழகிய வார்த்தைகளாக உபயோகிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லிக் கொடுக்குது. நமக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள் பொருளாதாரத்திலும் அல்லது அவர்கள் ஈமானிலேயே கீழே உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், ஈமான் இல்லாதவர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் மனிதன் எனக்கூடிய மனிதாபிமானத்தை அந்த இடங்களில் நமக்கு கடைபிடிக்க சொல்கின்றது இந்த இடத்தில் மார்க்கம். ஆக இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அதே சமயத்துல நம்முடைய எஜமானர்களை பார்த்து கூப்பிடக்கூடிய சமயங்களில் அவர்களை பார்த்து அரபுகள் கூப்பிடக்கூடியது ரப்பு எனக்கூடிய ஒரு வார்த்தையை உபயோகித்தார்கள், மௌலா எனக்கூடிய ஒரு வார்த்தையை உபயோகிப்பார்கள். இது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைகளையும் கூப்பிடுவதை தடை செஞ்சாங்க. ரப்பு என்றால் யார்? தன்னுடைய எஜமான், தன்னுடைய தலைவன் எனக்கூடிய அந்த வார்த்தை, அதனுடைய ரப்புன்னா தலைவன் என்று ஆட்சி தலைவன் எனக்கூடியது ஒரு வார்த்தை தான். ஆனால் இந்த வார்த்தை அதிகமாக அல்லாஹ் தஆலா தனக்கு உபயோகித்திருக்கின்றான். குர்ஆன்ல ரப்பு எனக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் தனக்கு மட்டுமே உபயோகித்திருக்கின்றான். இந்த வார்த்தையை யாருக்கும் யாரும் ரப் அல்ல, அல்லாஹ் ஒருவன் தான் ரப்பு. அதனால் நீங்கள் அந்த வார்த்தைகளை உபயோகிக்காதீர்கள். அதே சமயத்தில் அதற்கு மாறாக மௌலா எனக்கூடிய ஒரு வார்த்தையை கூட உபயோகிக்கலாம் அப்படின்னு வந்துடுறாங்க. ஏன்னா அதற்கு பதினாறு விதமான அர்த்தங்கள் இருக்கின்றது, ஏராளமான பொருள் கொண்டதாக அது இருக்குது, அதனால அதை பயன்படுத்தலாம் என்பதாக. அவர்களை நாம் சையது என்றோ ஷேக் என்றோ இந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பயன்படுத்துங்கள் என்பதாக சொல்லப்படுது. ஷேக் என்றால் முதிர்ந்தவர், முதிர்ச்சி அடைந்தவர், அதாவது எல்லாவற்றிலேயும் அவரை தேர்ச்சி அடைந்தவர், முதிர்ச்சி அடைந்தவர், அதற்கு முதிர் என்பதாக சொல்வார்கள். இந்த வார்த்தைகள் வந்து அதற்கு அர்த்தங்கள் கொண்டதாக இருக்குது. இப்படியாக இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள் அவர்களுக்கு, தன்னுடைய எஜமானர்களுக்கு, அதாவது தன்னுடைய தலைவர்களுக்கு, அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளை இப்படியாக கொண்ட வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்றார். அது மட்டுமல்ல, ஒரு மனுஷன் கஷ்டத்துல இருக்கான், நஷ்டத்துல இருக்கான், ரொம்ப சிரமத்துல இருக்கான். அப்ப அவன் என்ன ஒரு வார்த்தைனா, என் நசீப பாரு, என்னுடைய நசீபை பாரு, நான் ரொம்ப மோசமா போயிட்டேன், என் உள்ளமே அழுகி போச்சு, என் உள்ளமே கெட்டு போச்சு அப்படிங்கக்கூடிய வார்த்தைகள் நம்ம சில சமயம் உபயோகிப்போம். இது விரக்தியின் உச்சியில் மனிதன் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகள். என்னுடைய உள்ளம் கெட்டுருச்சு, என்னுடைய உள்ளம் நாசமா போச்சு அப்படிங்கக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறது இருக்குது. இதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. நீ அப்படி உன்னை கூட நீ முன்னாடி வேலையாட்களுக்கும் தொழிலாளருக்கும் முதலாளிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரசூலுல்லாஹி தடுத்தாங்க. எப்படி வார்த்தைகள் உபயோகிக்கின்றது. இப்ப தன்னைத்தானே மனிதன் ஒருவன் திட்டிக் கொள்கின்றான், தன்னைத்தானே ஏசுகின்றான், தனக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை வைத்து அவன் திட்டிக் கொள்றான். அந்த வார்த்தைகளை கூட ரசூலுல்லாஹி எப்படி சொல்லியிருக்காங்க? உங்களின் மனக்குழப்பத்தில் இருக்கும் ஒருவர் என் மனம் அசுத்தமாகிவிட்டது என்னும் பொருள்களும் பொருள் போதிக்கும் வார்த்தையை இவன் உபயோகிக்கின்றான். கபசுல் நஃப்ஸ் எனக்கூடிய ஒரு வார்த்தையை இவன் உபயோகிக்கின்றான். கபசத் நஃப்சி என்பதாக இவன் சொல்கின்றான். இப்ப நீங்க சொல்லாதீங்க, சொல்ல வேண்டாம், மாறாக நீங்க என்ன சொல்லுங்க, என் மனம் கணம் கனத்து விட்டது, என் மனம் கனத்து விட்டது என்பதாக நீங்கள் பயன்படுத்துங்கள். நீங்க லகிசத் நப்சி, என்னுடைய மனம் கனத்து விட்டது. ஏன்னா இந்த உள்ளம் என்பது ஒரு பஞ்சை போன்று இருக்கக்கூடியதுதான். பஞ்சுல நம்ம என்ன செய்வோம், அது சாதாரணமா இருக்கும் பொழுது லேசான முறைகளில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய பஞ்சு தண்ணியில முக்கிட்டா பண்ணோம்னா அது கனத்துல இதாயிரும். அப்ப எப்ப இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிருந்தோ அது பழையபடி அதனுடைய நிலைமைக்கு வந்துடும். இப்ப நாம் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தின் காரணமாக நம்மளுக்கு ஏற்படக்கூடிய குழப்பத்தின் காரணமாக இது கனத்து விடுகின்றது. அப்ப அது வடிந்த உடனேயே அந்த குழப்பங்கள் தீர்ந்த உடனே இவன் ரிலாக்ஸ் ஆயிடும். பா, பெரிய குழப்பத்துல இருந்தப்பா, என் மனசு ரொம்ப என்னங்கிறது தெரியல, ஒரு செடி மைண்ட் வரமாட்டேங்குச்சு. இப்ப எனக்கு என்ன ஆயிடுச்சு, அதான் தீர்ந்தனே, லேசா ரிலாக்ஸ் ஆயிட்டு ஃப்ரீ ஆயிட்டு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப நீங்க உங்களுடைய வார்த்தைகள் கூட அந்த இடங்களில் பயன்படுத்தக்கூடிய சமயங்களில் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் என்னுடைய உள்ளம் என்னுடைய மனம் அசுத்தமாகிவிட்டது என்பதாக சொல்லாதீர்கள். அசுத்தமாயிருச்சு அப்படின்னா அது கெட்டு போயிருச்சுங்கிறது அர்த்தம். இந்த வார்த்தைகள் கூட கெட்டு போயிருச்சு, அது வீணா போச்சு, ஒரு பொருள் வீணா போச்சு குப்பையில தான் தூக்கி போடணும். அப்ப நீ எதுக்கு லாய்க்கு இல்லைக்கூடிய வார்த்தைகளை கூட நீயே ஒன்னை சொல்லிக் கொள்ளாதே.
அப்ப அந்த வார்த்தையில் கூட நளினங்களையும் மெலினங்களையும் தூய்மைகளையும் பயன்படுத்துவதற்கு மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலியமாக நாம் விளங்க முடிகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين.